Audio Jungle.
வணக்கம். மணல் கடத்தலை தடுக்க முயன்ற போலீசார் மீது வாகனத்தை மோதி கொலை செய்ய முயற்சித்த மூன்று பேரை போலீசார் கைது செய்தனர். மேலும் இருவரை தேடி வருகின்றனர். இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே உள்ள தளவாய் காவல் நிலையத்தில் காவலராக இருப்பவர் தமிழ்ச்செல்வன். இவர் கடந்த பதினான்காம் தேதி நள்ளிரவு ஊர்காவல் படை காவலர் வெங்கடேசன் என்பவருடன் இரவு ரோந்து பணியில் ஈடுபட்டிருந்தார். சன்னாசி நல்லூர் அங்கனூர் சாலை சிவராமபுரம் அருகே வாகன சோதனையில் ஈடுபட்டிருந்தனர். அப்பொழுது அவ்வழியாக வந்த டாடா ஏஸ் வாகனத்தை மறிக்க முயன்றபோது அது நிற்காமல் சென்றுள்ளது. இந்நிலையில் அந்த வாகனத்தில் மணல் கடத்தப்படுவதை அறிந்த காவலர் தமிழ்ச்செல்வன் மற்றும் வெங்கடேசன் ஆகிய இருவரும் இருசக்கர வாகனத்தில் டாடா ஏஸ் வாகனத்தை துரத்தியுள்ளனர். டாடா ஏஸ் வாகனம் வளைவில் திரும்பும்போது முன்னால் சென்று வாகனத்தை மறிக்கலாம் என நினைத்த காவலர் தமிழ்ச்செல்வன் டாடா ஏஸ் வாகனத்தை முந்த முயற்சி செய்துள்ளார். அப்பொழுது டாடா ஏஸ் வாகனம் காவலர் தமிழ்ச்செல்வன் மீது மோதிவிட்டு நிற்காமல் சென்றுள்ளது. இதில் காவலர் தமிழ்ச்செல்வன் மற்றும் வெங்கடேசன் ஆகிய இருவருக்கும் கையில் எலும்பு முறி முறிவு ஏற்பட்டு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சிகிச்சைக்காக சேர்த்தனர். இது குறித்து தளவாய் போலீசார் வழக்கு பதிவு செய்து போலீசார் மீது மோதிவிட்டு நிற்காமல் சென்ற வாகனம் மற்றும் மர்ம நபர்களை பிடிக்கும் போலீசார் விசாரணையில் ஈடுபட்டனர். இதனையடுத்து செந்துறை பகுதியில் முகாமிட்ட போலீசார் குற்றவாளிகளை தேடி வந்தனர். இந்நிலையில் வீராங்கான் கிராமத்தை சேர்ந்த மினிலாரி உரிமையாளர் சரண், நாகல்குழி கிராமத்தை சேர்ந்த டிரைவர் ராஜேஷ், மணல் அள்ள சென்ற வினோத்குமார் ஆகியோரை அதிரடியாக கைது செய்தனர். கடத்தலுக்கு பயன்படுத்தப்பட்ட டாடா ஏஸ் வாகனத்தையும் போலீசார் பறிமுதல் செய்து விசாரணை செய்தனர். விசாரணையில் இச்சம்பவத்தில் சஞ்சய், பாலா, அஜித்குமார் ஆகியோருக்கும் தொடர்பு உள்ளது என தெரியவந்தது. இவர்களை போலீசார் தேடி வருகின்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.
Audio Jungle. Audio Jungle.